வாயை மூடிட்டு இருக்கணும் இல்ல? குடிகாரன் புத்தி என்னைக்குமே மாறாது.
போதும், நிறுத்து மீனா.
இரண்டு நண்பர்கள் எப்படி இருந்தாங்க, ஒரு கிரிக்கெட் மேட்ச் வந்தா அவங்க எப்படி மாறுறாங்கன்னு பாத்தீங்களா? தெரிஞ்சுக்கோங்க. இதுதான்
விஷம் கூட ஒரு சொட்டு தான் குடிச்சேன்னு சொன்னா அது எப்படி சரியா இருக்காதோ அப்படிதான் இதுவும்.
பாத்துருவோமா?
பாத்துருவோமா?
பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
கேட்கலாமா?
தூக்கலாமா?
அதோட இந்த குடும்பமும் நாசமாயிட்டு இருக்கு.
இப்ப என்ன குடும்பத்தை நாசம் பண்ணிட்டாங்க? என்ன நான் என்ன சம்பாதிக்காம இருக்கேனா?
அடுத்தாங்கன்னு தெரியலையே.
என் குடும்பத்தை நீ பாத்துக்கடா.
ஏன் மாப்ள?
மாமாவை வெட்டிய மருமகன் இன்னைக்கு நியூஸ்ல வரேன்டா அன்னைக்கு. ஏய், வா.
எதுக்கு இப்ப சாப்பிடாம கை கழுவ போறீங்க?
நீ திட்டிக்கிட்டே சாப்பாடு வைப்ப, நான் சாப்பிடணுமா?
சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கியா?
அதனாலதான் சொல்றேன், உங்க வாயை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டீங்க.
இந்த வாயை வச்சு
டீ கடையில உட்காந்தாலே நாலு பேர்ட்ட பிரச்சனை இழுத்து வந்துடுறீங்க.
கூட நான் குடிக்கல, அதுக்காக நீ இந்த பேச்சு பேசுனேல்ல. இனிமே நான் போய் மொத்தமா குடிச்சிட்டு வந்தாலும் இதே தான் நான் பேச போறேன்.
ஒரு பாட்டில பாட்டிலால தான் எடுக்கணும்.
யோ, அது முள்ள முள்ளால எடுக்கணும் தானே பழமொழி.
இப்ப நான் நிஜமாவே குடிச்சிட்டு தான் வருவேன்.
உங்களெல்லாம் திருத்தவே முடியாதுன்னு எனக்கு தெரியும்.
ரொம்ப வெறி பிடிச்ச மாதிரி என்ன பேசுற நீ?
ஆமா, எனக்கு வெறி.
உன்னை பார்த்தா எனக்கு நார்மலான இது மாதிரி தெரியல, வல்லவன் படத்துல வர ஹீரோயின் மாதிரி இருக்கு உன்னை பார்த்தா.
வைங்க.
நான் ஆர்டர் போடுறேன், நான் குடிச்சிட்டு தான் வருவேன்.
ஏய் வேணாம், வச்சுக்காத, என்னடி
வேணும் வச்சுக்கவே சைடுல.
இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா போ.
சண்டை போடாம வெளியே போக முடியாது போல இருக்கு. வீட்டுல நீ டீயா போடுற, அது டீ மாதிரியா இருக்கு.
ஏன் இந்த டீக்கு என்ன
ஏய் டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத.
என்ன மன்னிச்சிருங்க, எனக்கு வேற வழி தெரியல. நான்
ஏதோ இவன் பாரி வள்ளல் மாதிரியும் செக்யூரிட்டி மேல ரொம்ப பாசத்தை காட்டுற மாதிரியும் இப்படி காட்டுறேன். இவெல்லாம் நாய்.
பேசுறேன்னு சொல்லிட்டு பேக்கோட வந்து நிக்கிற, எங்க போற?
நான் என் அம்மா வீட்டுக்கு போறேன் மாமா.
போட போட மாட்டேங்கிறா. நான் போறேன்டா, இந்த ஊரை விட்டே போறேன்டா. டேய் திரு,
என்ன நடந்ததுன்னு சொல்லுமா.
எங்க போற? எங்க போற? இப்படி போ, போடா ஆபீஸ்க்கு போடா.
ஓகே,
அண்ணி முத்து ஏதாவது திட்டினானா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
அம்மா உண்மையை சொல்.
உனக்கு உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற, எரும மாடு மாதிரி இருக்கிய.
மீனா உண்மையை கூறி விடுவாளா?
எனக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடு.
எதுக்கு ரெண்டரை மணி நேரம் கொடுத்துமே பத்தாதா உங்களுக்கு?
ஒரு
ரெண்டரை மணி நேரம் உள்ள வந்துகிட்டு ஒண்ணுமே இல்லாம உட்காந்துருக்கேன். மண்டை காயுது எங்களுக்கு.